நான் வெயிட் பண்ணுங்க. ஓகே, டாடா ஏஸ் வெளியே போட்டு வீரர்கள் வெயிட் பண்ணுங்க. டாடா ஏஸ் வெளியே போய் போட்டேன். Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் என்றாலே தங்கத்தில் தாமரை கண்ட மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் AVM Kumaran அவரது மறைக்காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி கிரி சார்பாக மாவீரன் கோபி நினைவாக AR boys நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகம் பூந்தமல்லி இளைஞரணி செயலாளர் ஏ பாபுஜி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு கொண்ட 9 வீரர்களா? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அண்ணே முன்னாடி நிக்காது, இல்ல நீங்க வந்து உட்காருங்க, நான் வந்து முன்னாடி நிக்கிறேன். விழா கமிட்டி யாருன்னு இல்லைன்னா பின்னாடி வந்து பதிவு பண்ணுங்க. அண்ணே நீங்க அந்த மூளைக்கு போங்கண்ணே. சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாநகர் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கிற மேலூர் நகருக்கு அருகாமையில் ஆட்டுக்குளம் AVM Kumaran அவரது மறைக்காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி கிரி சார்பாக மாவீரன் கோபி நினைவாக AR boys நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அழைப்பிதனை ஏற்றி வடமஞ்சு விரட்டு விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள பெத்தாம்பட்டி மண்ணின் மைந்தன் கூலவாள் நண்பர்களின் நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு சகோதரர் கௌதம் அவர்களை விழாக்குழு சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒரு காலையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்காம ஊக்காம அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையா
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
அப்ப கல்லம்பட்டி குழு வீரர் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அப்ப கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
அப்ப கள்ளம் கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்க. வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி
கல்லம்பட்டி அணியினுடைய தலைவர் ஒரு ஆள் மட்டும் வாங்க. நேரங்க டீம் கேப்டன் மட்டும் ஒரு ஆள் வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். டீம் கேப்டன் ஒரு ஆள் மட்டும் வாங்கனே. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்காம ஊக்காம அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அறிந்து வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இன்றைய வீர நாளைய வரலாறு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக, இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பந்தய மாட்டினுடைய புகழ் பெற்ற சத்திரப்பட்டியினுடைய பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் முத்து கிருஷ்ணன் அவர்கள் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற. அப்ப கல்லம்பட்டி டீம் கேப்டன் ஒரே ஒரு ஆள் மட்டும் வாங்க. ஒரே ஒரு ஆள் டீம் கேப்டன் மட்டும்.
வந்துட்டாங்க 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 வந்துட்டாங்க. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அமைத்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அறிந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காலையா, 9 நண்பர்களா,
கட்டுடல் மேனியா.
கருமை நிற நாயகனா.
அண்ணே முன்னாடி நிக்காதீங்க. முன்னாடி நிக்கிறவங்க வந்து பேசுங்க, நாங்க வேணா போய்க்கிறோம். ஓயாம சொல்ல மாட்டேனே.
காலையிலேயே ஆரம்பிச்சிட்டீங்களே, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறறிவு கொண்ட 9 வீரர்களா?
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பெத்தாம்பட்டி மண்ணின் மைந்தன் APM tech RR tech உரிமையாளர் ஆசை அவர்களின் தவ புதல்வி ஹாசினி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 301 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் வடக்கு தாலுகா தெற்கு பெத்தாம்பட்டி மண்ணிலே அருள்மிகு மந்தையம்மன் கோவிலுடைய உற்சவ திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டினுடைய நாயகன் வாடி வாசலின் ஆட்ட நாயகனாக அவதரித்த கூலவாள் காளையினுடைய நினைவு தினத்தை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்ட ஆட்டுக்குளம் AVM Kumaran அவரது மறைக்காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி கிரி சார்பாக மாவீரன் கோபி நினைவாக AR பாய்ஸ் நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிற இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம்பதிப்பதற்காக ஓமச்சி குளம் செவலைக்காலை உரிமையாளர் ராஜாமணி சார்பாக சிவகங்கை மாவட்ட நாளூர் நாடு மலப்பட்டி ஆண்டிச்சாமி கோவில் அழகர் காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
அந்த காளையின் எதிர்கொள்வதற்கு 2023ஆம் ஆண்டு வீர மரணம் அடைந்த பாலமேட்டின் சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, கவனம். அப்ப மாட்டடிக்க கூடாது. நடந்து முடிந்த சுற்றி மதுரை மாவட்ட சத்திரப்பட்டி கிரி சார்பாக மாவீரன் கோபி நினைவாக AR பாய்ஸ் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்ட.